ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு தான் நான் வந்திருக்கிறேன். ஸோ அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இது உங்கள் ரயில் வண்டி அஃபிஷியல். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா?
Audio Jungle.
இந்த அறிவிப்பை நமக்கு கொடுத்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேங்க. ஸோ இது என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலோட எக்ஸ்டென்ஷன் தான். ஸோ இது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு ரயில் தான் நம்ம சொல்லி ஆகணும். சரி, அது என்னென்னு இப்போ நம்ம பார்ப்போமா? நம்ம ராமேஸ்வரத்திலிருந்து கர்நாடக மாநிலம் ஹூப்ளி வரைக்கும் போகக்கூடிய ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலை வந்துட்டு எக்ஸ்டென்ஸ் பண்ணியிருக்காங்க நம்ம சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே. ஸோ இந்த ட்ரெயினோட நம்பர் வந்துட்டு zero seven three five five zero seven three five six. So ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி வரக்கூடிய இந்த ரயிலானது ஜூலை ஆறிலிருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஆறு மாதத்துக்கு. இந்த ரயில் வந்துட்டு ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் காலை ஆறு முப்பதுக்கு ஹூப்ளியில் புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு பதினஞ்சுக்கு ராமேஸ்வரம் வந்து சேருதுங்க. அதே மாதிரி ராமேஸ்வரத்துலேருந்து ஹூப்ளி போகக்கூடிய அந்த ஸ்பெஷல் ட்ரெயினானது ஜூலை ஏழுலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு மாதங்கள் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் செய்யப்பட்டிருக்கு. இந்த ரயில் வந்துட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இரவு ஒன்பது மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரத்திலிருந்து மறுநாள் திங்கட்கிழமை நைட்டு ஏழு இருபத்தி அஞ்சுக்கு ஹூப்ளி சென்றடையுதுங்க. ஸோ இந்த அறிவிப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ட்ரெயின் வந்துட்டு ராமேஸ்வரம் போகாது, ராமநாதபுரம் வரைக்கும் தான். ஸோ அந்த பாம்பன் ஃப்ரிட்ஜ் ஒர்க் நடந்துகிட்ருக்கனால ஸோ இது வந்துட்டு ராமநாதபுரத்தோடய வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்துட்டு மெயினாக பார்த்துக்கணும். மற்றபடி இந்த ட்ரெயினில் வந்துட்டு எந்த டைம் சேஞ்சஸோ ஸ்டாப்பேஜ் ஸ்டேஜ் சேஞ்சஸோ எதுவும் கிடையாது. இந்த ட்ரெயினோட வழித்தடங்கிறது பார்த்தோன்னா நம்ம ராமநாதபுரத்துலேருந்து manamadurai, karaikudi, pudukkottai, trichirappalli, karur, namakkal, salem, dharmapuri, hosur இது வழியாக தான் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் வந்துட்டு ஹூப்ளி போகுது. ஸோ இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் இந்த ட்ரெயினை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கோ இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.